தமிழகம் முழுவதும் மதரசாக்களிலே அரபு கல்லூரிகளிலே பட்டம பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறுகின்ற ஒரு காலம் கல்வி ஆண்டினுடைய ஒரு நிறைவான காலமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது எனவே ஆலிம்களாக ஆஃபில்களாக இந்த மார்க்கத்தை கற்றவர்களாக அவர்களுக்கு உண்டான பட்டம் வழங்கக்கூடிய விழாக்கள் தமிழகமெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் எல்மியனுடைய மகத்துவத்தை கல்வியினுடைய மேன்மையை உலகத்தில் யாருக்கும் சொல்லி புரிய வேண்டியதில்லை இப்படிப்பட்ட விழாக்கள் நடைபெறுகின்ற நேரத்தில் இந்த கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக அந்த கல்விக்கு நம்மாலான பங்களிப்பை செய்யும் விதமாக அந்த கல்விக்கு என்றும் நாம் உறுதிகளா உறுதுணையாளர்களாக இருக்கிறோம் என்பதை அறிவிக்கும் முகமாக அப்படிப்பட்ட நல் விழாக்களில் நாம் கலந்து கொண்டு மார்க்கஸ்தினுடைய ஒரு நிலைவாடுகளுக்கு ஊக்கமளிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் அல் அஹாத் இஸ்லாம் என்று சொல்வார்கள் கல்வி என்பது இந்த இஸ்லாத்தினுடைய ஜீவனே அதுதான் இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தினுடைய ஜீவன் என்பதே கல்விதான் கல்விக்கும் கல்வியாளர்களுக்கும் கற்கக்கூடியவர்களுக்கும் கற்கக்கூடிய காரியங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கும் மார்க்க மிகப்பெரிய அந்தஸ்தை வழங்கியிருக்கிறார் மார்க்க மிக உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார் உண்மையானவர்களே கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் சாதாரணமானதல்ல ஒரு காகம் கற்றுக் கொடுத்தது குரானிலே இடம்பெற்றிருக்கிறது என்னுடைய ஜனாசாவை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் இருந்த மனித இனத்திற்கு எப்படி அடக்குவது என்று தெரியாமல் இருந்தவருக்கு அல்லாஹுத்தாலா ஒரு காகத்தை அனுப்பி கற்றுக் கொடுத்தான் கற்றுக் கொடுத்தால் அல்லாஹு தாலா குரானிலே இடம்பெற செய்தான் அதே போல் அதற்கு செய்த நான் சுலிமான் அலிஸ்லாவுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த ஒரு எறும்பு தன் இனத்திற்கு கற்றுக் கொடுத்தது தன் இனத்திற்கு அறிவுரை சொல்லி கொடுத்தது தன் இனத்தை வழி நடத்தியது தன் இனத்தை அது வழி நடத்தியது நாதத் அமரத் அல்லலத் என்று சொல்வார்கள் அந்த எறும்பு தான் அது கட்டளை அது அழைத்தது தன் கூட்டத்தை அழைத்தது கூட்டத்திற்கு கட்டளை இட்டது அந்த கட்டளைக்கான காரணத்தை சொன்னது அதிலேயும் செய்யக்கூடியவர்கள் ஏதாவது அது உதிர்தது அவர்கள் விஷயத்திலே அவர்கள் வேண்டுமென்றே செய்ய மாட்டார்கள் என்று யா மசாக்கினக்கும் எறும்பினங்களே உங்களுடைய பொந்துகளில் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் முதலாவது அழைத்தது இரண்டாவது கட்டளைட்டது உங்களுடைய பொந்துகளில் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அதே நேரத்தில் அவர்கள் தெரியாமல் இந்த காரியத்தை செய்ய தெரியாமல் உங்களை மிதித்து விடலாம் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அல்லாஹு குரான் அந்த எறும்பை அல்லாஹ் குரானிலே சொன்னது மாத்திரமல்ல அந்த சூராவுக்கு நம்லி என்று பெயர் வைத்தார் எனவே கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் மகத்தான ஒரு காரியம் அதை மாற்ற மிகவும் ஊக்குவிக்கிறது உலகத்தினுடைய எல்லா ஞானங்களும் கொடுக்கப்பட்ட கண்மணி முகமது அவர்கள் சொன்னார்கள் ரப்பிடத்தில் கல்வி ஞானத்தை தான் என்று சொன்னார் அதனாலே கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள் அது தொட்டில் இருந்து நம்முடைய முடிவு காலம் வரை கல்விக்கு முடிவு என்பதே இல்லை நான் கற்றுக்கொண்டு விட்டேன் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன் என்று சொன்னால் அந்தோர் அவனுடைய ஜகல் அறியாமை ஆரம்பமாகிறது என்று சொல்வார் அதனாலே கல்வி என்பது தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் அதிலையும் குறிப்பாக மார்க்க ரீதியான இந்த கல்வி என்பது அது உள்ளத்தினுடைய வெளிச்சத்தை தருகிறது நம்முடைய சிந்தனை விசாலமாக்குகிறது நம்முடைய அறியாமையை நீக்குகிறது அருமையானவர்களே எல்லாவற்றையும் இடம் மேலாக ரப்பினுடைய பயத்தையும் மனிதாபிமானத்தையும் உண்டாக்கி தரக்கூடிய கல்வி மார்க்கத்தினுடைய தீனுடைய கல்வி என்பது அல்லாஹுவின் பயத்தையும் மனிதாபிமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அது பயனுள்ள கல்வி என்பதை நாம் விளங்க வேண்டும் அருமையானவர்களே உலகத்திலே எந்த சமயத்திலேயும் கூட அந்த சமயத்திலே சில வழி வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு எல்லாவிதமான பொது அறிவையும் கத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை ஆனால் மார்க்கத்தை பொறுத்த நாம் ஏதாவது ஒரு வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் ஒரு தொழுகையில் ஒருவர் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி அடிப்படை அறிவில்லாமல் அந்த காரியத்தை செய்ய இயலாது உதுவனுடைய தண்ணீர் அது சுத்தமானதாக இருக்க வேண்டும் அது புடங்கப்பட்டதாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் அதிலிருந்து ஆரம்பித்து உலகாகட்டும் தொழுகையாகட்டும் நோன்பாகட்டும் ஹஜ்ஜாகட்டும் எந்த காரியமாக இருந்தால் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் எது எந்த காரியங்கள் நோன்பை முறை முறிக்காது தெரிந்திருக்க வேண்டும் தெரிந்திருந்தால்தான் அந்த கடமையை அந்த காரியத்தை நிறைவாக செய்ய முடியும் உலகத்தில் மற்ற சமயத்தவர்கள் எல்லாம் ஒரு கடமை அவர்கள் செய்வதற்கு அப்படிப்பட்ட எல்லா விதமான பொது அறிவையும் அறிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அருமையானவர்களே அதே போல இந்த மார்க்கத்தினுடைய காரியங்களுக்கு செய்யக்கூடிய உதவியும் அதை மார்க்க உயர்வாக சொல்கிறது மார்க்க கல்வியினுடைய ஞானத்தை விளங்குவதற்கு அல்லாஹுத்தாலா முதல் மனிதருக்கே ஆதி மனிதருக்கே இந்த அயில்மியினுடைய தனித்தன்மை அல்லாஹாலா நிரூபிப்பதற்காக உலகத்தின் முதல் மனிதர் முதல் நபி அவர்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு எயில்மை கற்றுக் கொடுத்தான் உலகத்தினுடைய எல்லா விதமான ஞானங்களையும் பொருள்களின் அறிவையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கத்து கொடுத்தான் என்று அல்லாஹுத்தாலா எயில் கொண்டு அந்த ஆயத்தில் பெருமக்கள் சொல்வார்கள் அல்லாஹுத்தாலா கல்வியாளர்களுக்கு உலகம் பணியும் என்பதனுடைய அடையாளம் தான் மலக்குமார்களின் சஞ்சிதான் மலக்குமார்களை எல்லாம் சஜிதா செய்ய சொன்னானே நோக்கம் என்று சொன்னால் கல்வியாளர்களுக்கு உலகம் பணியும் பணிய வேண்டும் சொல்லுக்கு பணிய வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹு மரக்குமார்களுக்கு சஜிதா செய்யும்படி சொன்னான் அதே போல உலகத்தில் மற்றவர்களை விட கல்வியாளர்களுக்கு சில விதமான கட்டுப்பாடுகள் இருக்கிறது ஒரு சஜரா இந்த மரத்திற்கு அருகிலே நெருங்காது என்று சொன்னால் ஏதோ ஒரு மரம் நெருங்குதல் என்பது மாத்திரமல்ல கல்வியாளர்களா அதற்கு சில கட்டுப்பாடுகள் உங்களுக்கு சில விதமான கட்டுப்பாடுகள் கூடுதல் உண்டு என்பதை அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தின் வழியாக சொல்லி காட்டுவான் அந்த செல்வான் குரான் சலீகிரி அல்லாஹு தாலா எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களுக்கு மேல் கல்வியும் கல்வி சார்ந்த பொருள்களையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான் கல்வி கல்வி தொடர்பான பொருள்களை கிட்டத்தட்ட எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது ஆயத்துகளில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காண்பிக்கிறான் அருமையானவர்களே கல்விக்குண்டான மகத்துவம் என்பது சாதாரணமானது அல்ல கல்வியாளர்களுக்கு செய்யப்படக்கூடிய உதவியும் சாதாரணமானதல்ல கல்வி தொடர்பான காரியங்களில் ஈடுபட்டிருப்பவர்கள் பாக்கியமானவர்கள் பாக்கியமானவர்கள் ஹை இருக்கும் ரசூலின் திருவார்த்தை ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர்கள் மண் தாழ்லமல் குரான வாழ்லமா யார் குரானை கற்கிறாரோ கற்றுக் கொடுக்கிறாரோ இந்த குரானுடைய ஞானத்தின் தொடர்பாக உள்ள அந்த கல்வி ஆக உயர்ந்தது வழங்கப்பட்டாரோர் பொருளாதாரத்தை பொழுது அது நல்லது என்று சொல்கிறான் ஆனால் கல்வியை பற்றி சொல்லும் பொழுது ஹைரன் கசீரா அதிகமான மிக உயர்வான ஒரு ஹைரன் அல்லாஹு தாரா அதை நமக்கு அறிமுகப்படுத்தி சொல்கிறான் உண்மையானவர்களே மன்னர் மஹமூது ஹசனவி கஜனவி கஜனவின்னு சொல்றோம் இல்லையா மன்னர் மஹமூது ஹசனவிக்கு ஒரு மூணு சந்தேகம் இருந்துச்சான் ஒரு ஆட்களுக்கு சில காரியங்கள்ல சில சந்தேகம் இருக்கிற மாதிரி மஹமூது ஹசனவிக்கு மூணு சந்தேகம் ஒன்னு என்னன்னா தான் தன்னுடைய தகப்பனால் சுபுத்தஜன் என்று அறியப்படுகிறார் உண்மையிலே நான் அவருடைய பிள்ளைதானா ஏன்னா அவர் ஒரு படை வீரராக இருந்தார் நான் ஒரு அரசனாக இருக்கிறேன் கோலத்தாலும் ரெண்டு பேருக்கு பெரிய வித்தியாசம் இருக்குது நிறத்தாலும் கோலத்தாலும் பெரிய வித்தியாசம் வேற அதனால உலகத்தில் அறியப்படுகிறேன் ஆனா உண்மையிலேயே மகன் தானா நான் என்று ஒரு சந்தேகம் இரண்டாவது மார்க்க கல்வி கற்பவர்களும் கற்றவர்களும் அவர்களுக்கு ஒரு தனி உயர்வு செல்லப்பட்டு நபிமார்களின் வாரிசுகள் என்றெல்லாம் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கப்படுகிறதே அப்படி அந்தஸ்தா இருக்குது அந்த அளவுக்கு அந்தஸ்தா அவங்களுக்கு இருக்குது என்று ஒரு ரெண்டாவது ஒரு சந்தேகம் உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள் ஆனால் நபிமார்கறி வாரிசுகள் என்றல்லவா அவர்களுக்கு உயர்வு மார்க்கம் சொல்லி தருகிறது அந்த அளவுக்கு அந்தஸ்து உங்களுக்கு இருக்குதா என்று ஒரு சந்தேகம் மூணாவது நம்ம ஏதோ தெரிஞ்சது செய்யறோம் நல்லாமல் செய்யறோம் சில நேரங்கள் ஏதாவது பாவத்தையும் செய்து தர்றோம் சொர்க்கம் கிடைக்குமா இல்லையா அது நமக்கு கண்பாமா இல்லையா அப்படின்னு பல பேருக்கு வர்ற மாதிரி உள்ள சந்தேகம் மகமூதல் அசுனமைக்கு வந்திருக்கு அதனால் அப்படிப்பட்ட ஒரு சந்தேக உள்ளத்தை இருந்து கொண்டே இருந்தது ஒரு நாள் வீதி வழியாக இரவு நேரத்திலே மக்களின் குறைகளை கேட்பதற்கு நடந்து செல்கிறார் ஒரு மாணவர் ஒரு அறிவா ஒரு அறிஞர் அவர் ஒரு விளக்கு வெளிச்சத்திலே அமர்ந்து அவர் சில நூல்களை படித்துக் கொண்டிருக்கிறார் சொன்னாங்க பள்ளியில போய் படிக்க வேண்டியதுதானே இப்படி பொது இடத்துல உட்கார்ந்துகிட்டு ரோட்ல உட்காந்து படிச்சிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டான் இல்ல அங்க வெளிச்சம் இல்லைங்க ஏதோ வெளிச்சம் இருக்குது அதனால படிக்கிறேன் உடனே அவர் உத்தரவிட்டார் இப்படி மாதிரி பள்ளிகளிலும் மற்ற இடங்களிலும் வெளிச்சத்தை உண்டாக்கி தர வேண்டும் என்று ஒரு உத்தரவிட்டார் அதற்கு பிறகு அங்கு போய் படித்தார் அந்த இரவில் நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாய் சல்லா சலமை கனவில் காண்கிறார் அல்லாஹுடைய ரசூல் அழைக்கிறார்கள் அக்கரமக்கல்லாஹு ஜன்னா கம அக்கரம் வரசத்தி சுபுக்தஜினுடைய மகனே முதல் சந்தேகம் தேர்ந்துருச்சு மகனே கல்லாகுத்தாரா சொர்க்கத்தை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்தட்டும் மூணாம் சந்தேகமும் கமா அக்கிரம்தரசதி என்னுடைய வாரிசை நீ கண்ணியப்படுத்தியதை போலன்னு சொன்னார் உரிமையானவர்களே சாதாரணமானதல்ல உலமாக்களுக்கும் ஆலிம்களுக்கும் மார்க்கத்தை கற்பவர்களுக்கும் அந்தஸ்துங்கிறது அவங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டா அவங்களுடைய உடல் ரீதியான வண்ணங்களையும் அழகையும் கொண்டா அவங்க உலகத்தில் படிக்கக்கூடிய பட்ட படிப்புகளை கொண்டா அதை கொண்டு அந்த மிகப்பெரிய பேரறிஞர் இமாமுல்லாலும் சொல்கிறார்கள் நான் ஹஜிக்கு சென்றிருந்த நேரத்திலே எனக்கு ஒரு நாவிதர் அஞ்சு விஷயங்களை கற்று தந்தாருன்னு சொன்னாங்க இமாமுல்லால யாருன்னு தெரிஞ்சா மிக இது ஆச்சரியமான செய்தி அவர்களை தெரிஞ்சு நான் ஐந்து விஷயங்களை கற்றுக்கொண்டேன் ஆம் முடித்து முஸ்தலிபாவை முடித்து மினாவில் ஜம்ராவில் கண்டறிந்து விட்டு எஹராமை கலையும் முதல் நிலையாக தலைமுடி இறக்குவதற்கு அமருகிறேன் அவற்றை கேட்ட துட்டி கேட்டேன் கேட்ட துட்டி துட்டியோட கேட்டான் இது ஹச்சி விஷயம் இங்க ரொம்ப கரார் கண்டிஷன் எல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணியமா நீங்க நடந்துக்கங்கன்னு சொல்ல ஆஹா அவர் எவ்வளவு கண்ணியமா நடந்துகிட்டார் நாம அவருக்கு சிறப்பாக கொடுத்திருக்கலாமே கேட்காம இருந்திருக்கலாமேன்னு நினைச்சாங்களாம் ரெண்டாவது அவங்க வந்து சரி எனக்கு முடி இறக்குங்க சரி ரைட் அப்படின்னு உட்கார்ந்தாங்களாம் அவர் சொன்னாரி முன்னோக்கி உட்காருங்கன்னா கிபிலா முன்னோக்கி உட்காருங்க அதுக்கு நான் திபிலா முன்னோக்கி உட்கார்ந்தேன் அதுக்கு என்னுடைய தலையுடைய இறக்குவதற்காக தலையை சாய்த்து கொடுக்கிறேன் கொடுக்கும்போது என்னுடைய இடது பக்கத்தை முதலாவது காட்டி விட்டேன் செல்லா செல்ல முதல்ல வலது பக்கத்துல இறக்க சொல்லுவாங்க அதனால அவங்க வலது பக்கத்தை காமிங்கன்னு சொன்னார் எனக்கு அது ஆச்சரியமா போய்விட்டு வலது பக்கத்தை திருப்பி கொடுத்தேன் நான் உட்கார்ந்து இருந்த அவர் சொல்றார் புனிதமான அருள் நாட்கள் எனவே தக்பீர் சொல்லிக் கொண்டு இருங்கள் சும்மா உட்கார்ந்து சொன்னாங்க உடனே நான் அதற்கு பிறகு கடைசியாக இந்த காரியத்தை முடித்து விட்டு புறப்படுகின்ற சமயத்திலே ஹஜ்ஜினுடைய பிரதானமான காரியங்கள் அரபா முஸ்தலிஃபா அதற்கு பிறகு வினாவிலே வந்து முதல் நாள் கல்லடிக்க வேண்டிய காரியம் தலைமுடிகிறது இதெல்லாம் முடிந்து விட்ட ஒரு நிலையிலே ரப்புக்கு சுக்குர் செய்வதற்காக தொழுவங்கன்னு சொன்னார் யாருங்க நீங்க

ஆனால் மிகப்பெரிய பேரறிஞர் மன்னர்களும் அவர்களுக்கு பயந்தார் எனவே உணமாக்களுக்கும் இந்த கல்விக்கும் சிறப்பு என்பது உங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு அல்ல உடல் துவக்கத்தை கொண்டு அல்ல உலக ரீதியான சில பட்டப்படிப்புகளை என்பதற்காக அல்ல காலல்லா காலரசு இருந்தார் இதை கொண்டுதான் மதி அல்லாஹ் சொன்னான் அல்லா அவருடைய சொன்னார்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் நான் ஒரு பட்ட வழிபடாவுக்கு வேண்டி சென்றிருந்தேன் ஐம்பத்தெட்டு வருட காலம் மார்க்க கல்வி செய்த ஒரு பேர் அறிஞர் அவர்கள் உஸ்தாத் மார்களிலேயே மிக நீண்ட வயதுடைய எண்பது எண்பது வயதையும் தாண்டியவர்கள் கிட்டத்தட்ட தோராயமாக நான் வயதை கேட்கல நான் தோராயமா நினைக்கிறேன் ஐம்பத்தெட்டு வருஷ காலம் ஓதி கொடுத்தவர்கள் இன்னைக்கு ஓதிக் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க பெரிய பாடங்களை அவர்களை பல பெரிய ஸ்தாபனங்களில் அழைக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக இங்கிருந்து அங்கே போய் சில விதமான சிறப்பு பாடங்களை நடத்துகிறார்கள் அம்பத்தெட்டு வருஷ காலம் பணி செய்த அவர்கள் இதுவரை அவங்க சொன்னதில்லை ஆனால் சொன்னார்கள் எனக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமான்னு கேட்டாங்க எனக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமான்னு கேட்டாங்க இருபத்தி ஓராயிரம் ரூபான்னு சொன்னாங்க எட்டு வருஷ காலம் பணி செய்தவர்கள் இன்னைக்கு நம்முடைய உஸ்தாத்மார்களுக்கு உஸ்தாத்மார்களுக்கு உஸ்தாத் அதுக்காக சொல்லல மதிப்பே அல்லா சொன்னான் சொன்னார்கள் என்று மார்க்கத்தினுடைய சட்டத்தை சொல்கிறார்களே மார்க்கத்தை சொல்கிறார்களே இதை கொண்டுதான் உயர்வை தவிர அதில் அவங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டோ அதே போல் அவங்களுடைய கோலத்தை கொண்டோ அதுபோல் அவங்களுடைய பட்ட படிப்புகளை கொண்ட உயர்வு என்பதே அல்லாஹ் சொன்னான் இந்த செய்தியை சொல்வதற்குத்தான் அருமையான பெருமக்களே உலகத்திலே உகது இந்த களத்தில் எழுபது சகாபாக்கள் செய்தானார்கள் செல்ல செல்ல ரொம்ப வேதனைப்பட்டாங்க வேதனைப்பட்டான் ஆனால் வீரமாவலாவில் கல்வியாளர்கள் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள் எங்களுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று அழைத்துக் கொண்டு ஓய் எதிரிகள் சூழ்ச்சி செய்து சூழ்ச்சிகள் செய்து எழுபது சகாபாக்கள் அவங்க எல்லாம் பெரிய காரிகள் பெரிய வலுவாக்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் சூழ்ச்சி செய்து அழைச்சிட்டு போய் கொண்டுட்டாங்க ஒரே ஒரு ஆள் தான் தப்பிச்சாங்க ஒரே ஒரு ஆள் செல்லாசலம் ஒரு மாத காலம் அழுத அழுத அழுது ஒப்பிடத்திலே அவர்களுக்கு எதிராக துவை செய்தார் கல்வி அழிந்தால் உலகம் நாசமாகிவிடும் உலகம் பண்பாடு கெட்டு போய்விடும் எனவே அதற்கு எதிராக செல்லாசலம் ஒரு மாத காலம் குழு துவதினால் என்று அதிசர்களே நாம் பார்க்கிறோம் அதனாலே கல்வி என்பது சாதாரணமானது அல்ல கல்வி என்பது சாதாரணமானது அல்ல அதனுடைய உயர்வுக்காக செல்லா செல்லாம் மதீனா போறதுக்கு முன்னால செய்த நாம் சாபிபுல் உமை அதையும் தான் அனுப்பிச்சு வச்சாங்க இல்லையா பன்னெண்டு பேர் மாத்திரம் நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார் மதீனாவில் வெறும் பன்னெண்டு பேர் ஆனால் அல்லாவுடைய ரசூல் அங்கே செல்வதற்கு முன்னாலே செய்த நாம் சாபிபுல் உமை அதை அவர்கள் அவங்களை அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க பெரிய காரியம் அவர்கள் குரானை ஓதிக் கொடுப்பதிலேயும் மக்களுக்கு தீனை சொல்வதிலேயும் லாபகமாக ரொம்ப ஹிக்குமத்தோடு அவருடைய உள்ளத்தில் மார்க்கத்தை ஏற்றுவதிலே மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவர்கள் அதனால அவங்களை அனுப்பிச்சு வச்சாங்க மதீனா போவதற்கு முன்னால் மதீனா இஸ்லாம் ஆகியிருந்தது இருந்தது மதீனா இஸ்லாம் ஆகியிருந்தது இருந்தது எனவே கல்வி என்பதுதான் உலகத்திலே தீனை வாழ வைக்குமது தீனை வாழ வைக்கக்கூடிய காரியம் அதனாலே நாம் கல்வியாளர்களாக ஆக வேண்டும் அதே போல கல்வியாளர்களாக இருப்பவர்களுக்கு உதவியாளர்களாக இருக்க வேண்டும் மார்க்கத்தினுடைய காரியங்களுக்கெல்லாம் நம்மால் ஆன வகையிலே அதிலே நாம் பங்களிப்பாளர்களாக இப்படிப்பட்ட விழாக்களை ஊக்குவிப்பவர்களாக நாம் ஆயிருக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு அல்லாஹு தாலா அந்த கல்வியாளர்களாக கல்வியை கற்பவர்களாய் கற்றுக் கொடுப்பவர்களாய் கல்வியின் சேவையாளர்களாய் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் இந்த தீனுடைய இல்மை உலகத்தில் உயர்த்தி பிடிப்பதற்கு அல்லா நம்மையும் காரணஸ்தர்களாக கருள்வானாக